அப்பா வர சத்தம் கேக்குதுல்ல?
ஆமா ஆமா, சீக்கிரம் படி படி.
என்ன பசங்களா படிக்கிறீங்களா? அப்பா உங்களுக்காக என்ன வாங்கிட்டு வந்தேன் தெரியுமா?
Cake biscuit.
தேங்க்ஸ்ப்பா.
தேங்க்ஸ்ப்பா. என்னப்பா ரொம்ப கால் வலிக்குதா?
ஆமாப்பா, ரொம்ப வலிக்குது.
சரிப்பா சரிப்பா.
ரொம்ப கால் வலிக்குதப்பா, நான் வேணா வந்து அமுக்கி விடவா?
இல்லைம்மா, படி படி. சேர்ல உட்காந்து.
ரகுவனை கொஞ்சம் சேர்ல இருந்து கீழே இறங்கி உட்காருங்க, அப்பா உட்காரட்டும்.
அப்பாவே ஒன்று சொல்ற, நீ என்ன சொல்றது? வாயை மூட்டு படி.
The next day.
Does not bring home someone.
வயசுல பெரிய நீ கால் ஆட்டி போட்டு உட்காந்துக்கிற, கீழே இறங்கி உட்காருப்ப. அந்த பயம் இருக்கணும் குத்தா. ரொம்ப டயர்டாகுது, வெளியே போய் பார்த்துட்டு வருவோம். ஏய், சேர்ல உட்காந்து உங்க ஆள் தான்.
A few inches later. 12.
இங்க பாரு ரேவதி, வயசுல நான் தான் பெரியவன், நீ சின்ன பொண்ணு, கீழே தான் போய் கடவுள் பார்த்துக்கிறாரு.
ஞாபகம் இருக்கட்டும். சரிண்ணா.
ஏய் ஏஞ்சிடா டேய்.
எப்ப பார்த்தாலும் நீனே உட்காந்துக்கிற, நான் உட்காரக்கூடாதா? படா.
ஏய் சொன்னா கேட்க மாட்டேடா, ஏஞ்சிடா.
இதான் நமக்கு சரியான நேரம்.
என்னடா பண்றீங்க? என்னடா பண்றீங்க? மூணு பேரும் அடிச்சுட்டு இருக்கீங்க.
அவனா அவன் தான் சேர்ல உட்காந்துக்கிறான், நாங்களாம் உட்காந்து திட்டுறான், அதனால தான் அடிச்சேன்.
அவங்க தான் ரெண்டு பேரும் சேருக்காக ஆச்சுறாங்க, நீ எதுக்கு திரும்ப பூந்து பூந்து அடிச்சா?
அது வந்து
சேருக்காக வச்சிருக்கியான், யார் வேணாலும் உட்காரலாம்.
அது எப்படிப்பா வயசு நான் தானே பெரியவன், உன் சின்ன பசங்க தானே, கீழே உட்காந்தானே.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, நாங்களாம் உட்காருவோம்.
அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, நான் தான்
இதுதான் பிரச்சனையா உங்களுக்கு. பைபிள் நம்மளுக்கு என்ன சொல்லிக் கொடுக்குதுன்னா, நம்ம வயசை விட யாராச்சும் பெரியவங்க வந்தால் சேர்ல உட்காந்து நம்ம ஏஞ்சி மரியாதை கொடுக்கணும். அதுதான் நல்ல பழக்கம். அது எனக்கும் பொருந்தும். நம்மளை யாராச்சும் வெறுத்தா கூட அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கண்டிப்பாக கொடுத்துதான் ஆகணும். நாமெல்லாம் ஒரே குடும்பம். உங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டா உங்க கூட பிறந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதே தப்பு தானே பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா நம்மளாம் ஒத்துமையாக இருக்கணும். கை கொடுங்க பார்ப்போம்.
3 days later.
ஹாய்ப்பா.
ஹாய்ப்பா. அப்பா கீழே உட்காருங்க, சேர்ல வந்து உட்காருங்க.
ரமேஷ் அண்ணனை பாத்தியா? எப்பவுமே அப்பா வரும்போது கால் மேல கால் போட்டு தானே உட்காந்துருப்பான். இப்ப அப்பா சொன்ன மாதிரி பெரியவங்க வந்தா எஞ்சி நிக்கிறான் பாரு, அது மாதிரி நம்மளும் கத்துக்கலாம்.
நம்மளும் அதே மாதிரி இருக்கலாம்.
முதியவர்களுக்கு மரியாதை கொடு, அவர்கள் அறைக்குள் வரும்போது எழுந்து நில். உங்கள் தேவனுக்கு மரியாதை செலுத்துங்கள். நானே கர்த்தர்.